இந்த வாட்டி நாம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு டிசம்பர் மாதம் எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால வந்து எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்தைக்கு செல்ல போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா கடக ராசியில குரு பகவான் இருக்காரு, சிம்ம ராசியில கேது இருக்காரு, துலாம் ராசியில புதன் இருக்காங்க, விருச்சிகத்துல சூரியன் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கும்ப ராசியில வந்து ராகு இருக்காரு, மீன ராசியில சனி பகவான் இருக்காரு. இப்போ இந்த மாதம் ஏழாம் தேதி பாத்தீங்கன்னா இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய புத பகவான் வந்து துலாம் ராசியை விட்டுட்டு விருச்சிக ராசிக்கு செல்ல போறாரு. இந்த மாதம் எட்டாம் தேதி வந்து விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து தனுசு ராசிக்கு போக போறாரு. இந்த மாதம் பதினாறாம் தேதி விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய சூரியன் வந்து விருச்சிக ராசியை விட்டுட்டு தனுசு ராசிக்கு போயிட்டு அங்க செவ்வாயுடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புத பகவான் வந்து விருச்சிக ராசியை விட்டுட்டு திரும்பி இந்த தனுசு ராசிக்கு போயிட்டு அங்க சூரியன் மற்றும் செவ்வாயுடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் இருபத்தொன்னாம் தேதி விருச்சிக ராசியை விட்டுட்டு சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு போயிட்டு அங்க சூரியன் செவ்வாய் மற்றும் புதன் உடன் இணைந்து இருப்பாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க.
இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் வீட்டுல வந்து புத பகவான் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு அஞ்சாம் வீட்டு அதிபதியான புத பகவான் வந்து தொழில் வீட்டுல இருக்கிறதுனால இந்த டைம் பீரியட்ல ஒரு சில பேருக்கு வந்து குழந்தைங்க பிறக்கலாம். குழந்தை பிறந்ததுனால வந்து அவங்களுக்கு தொழில்ல முன்னேற்றம்ன்றது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஏன்னா இந்த கடகராசியில பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிற குரு பகவான், ஆறாம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிற குரு பகவான் வந்து திரும்பி உங்களுக்கு அஞ்சாம் வீட்டுக்கு வந்திருக்காரு. குரு வந்து என்னன்னா குழந்தைங்களை கொடுக்கக்கூடிய கிரகம் குரு. சோ அந்த குரு பகவான் வந்து இப்போ எங்க பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு? அஞ்சாம் வீட்டு. ஆனா குழந்தைங்களுக்கு சம்பந்தப்பட்ட வீட்டுல பெயர்ச்சி ஆகிறதுக்காக வந்தாரு. சோ நிறைய பேர் குழ கும்பராசிக்காரங்க ரொம்ப எல்லா கும்பராசிக்காரங்களுக்குன்னு இல்லை, ஒரு சில கும்பராசிக்காரங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. குழந்தை பிறந்த பிறகு வந்து இந்த ஒன் மந்த்லயே வந்து உங்களுக்கு தொழில முன்னேற்றம், தொழில வந்து ஒரு ப்ரமோஷன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு சூரியன் புதன் ரெண்டு பேரும் சேர்ந்து தொழில் வீட்டுல இருக்காங்க. சூரியன் வந்து உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி. ஏழாம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா மேரேஜுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸு, லைஃப் பார்ட்னருக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸு. ஸோ ஏழாம் வீட்டதிபதி பது பத்தாம் வீட்டில் இருக்கிறதுனால உங்க ஜா உங்களோட ஒய்ஃப் ஜாதகப்படியோ உங்களோட ஹஸ்பண்ட் ஜாதகப்படியோ வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல திசை, லைஃப் பார்ட்னருக்கு ஏழாம் வீட்டு அதிபதி திசை ஆரம்பிச்சிருக்குது. ஏழாம் வீட்டு அதிபதி அவங்களுக்கு ஒரு கெயின்ஸ் ஹவுஸ்லயோ ஃபினான்ஸ் ஹவுஸ்லயோ இருக்காங்க. உங்க லைஃப் பார்ட்னர் ஜாதகத்துல ஏழாம் வீடு அதிபதி திசை ஆரம்பிச்சிருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அவங்களோட லைஃப் சார்ட் மூலமா உங்களுக்கு தொழில முன்னேற்றம்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. ஏன்னா இது வந்து லைஃப் பார்ட்னர் மூலமா ஒரு முன்னேற்றம்ன்றது தெரியுதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே பத்தாம் வீட்டுல வந்து சூரியனு புதன் ரெண்டு பேரும் இணைந்து இருக்காங்க. பத்தாம் வீடுன்னா தொழில் வீடு. தொழில் வீட்டுல வந்து சூரியன் யாரு? அரசன், ராஜா. சோ ராஜா பத்தாம் வீட்டுல இருக்கும்போது, தொழில் வீட்டுல இருக்கும்போது என்னன்னா இந்த ஒரு அதிகாரம்ன்றது கொடுப்பாரு. எப்படிப்பட்ட அதிகாரம்னா உங்க கீழே வந்து ஒரு பத்து பேர் வேலை செய்யற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கொண்டு வருவாரு. ஃபார் சப்போஸ் ரொம்ப நாளா ப்ரமோஷனுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல ப்ரமோஷன் கிடைப்பது. அப்படியே ரொம்ப நாளா வந்து என்னன்னா இந்த கவர்மெண்ட் ஜாபுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைப்பது. அப்படியே ரொம்ப நாளா பிசினஸ் வைக்கணும் ஆனா நினைக்கிறவங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல பிசினஸ் செட்டப் பண்ணிக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. அப்படியே ஒன்பதாம் வீட்டதிபதியான சுக்கிரனு ஏழாம் வீட்டதிபதியான சூரியனு ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு திருமணம் மூலமா வந்து லக் அமைறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. மேரேஜ் மூலமா உங்களுக்கு லக்கு வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்புறமா இந்த மாதம் பதினாறாம் தேதி பத்தாம் வீடு தொழில் வீட்டுல இருக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து பதினொன்னாம் வீட்டுக்கு போவாரு. ஸோ ஏழாம் வீட்டதிபதி பதினொன்னாம் வீட்டுல இருந்தா இந்த திருமண மனைவி மூலமா கெயின்ஸ் வரும். சில பேருக்கு வந்து அந்த டைம் பீரியட்ல திருமணம் ஆகிற சில பேர் சில பேருக்கு வந்து ஒரு பணக்கார மாப்பிள்ளையோ பணக்கார மனைவியோ நல்ல கொஞ்சம் சொத்து அதெல்லாம் வச்சிருக்கிற மனைவியோ அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்ல மனைவி வந்தது மூலமாக உங்களுக்கு வந்து காசு நல்லா வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே லக் ஹவுஸ்லாடு ஏழாம் வீட்டதிபதி ரெண்டு பேரும் சேர்ந்து பதினொன்னுல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து என்னன்னா இந்த மாதம் செகண்ட் ஹாஃப்லயும் சரி உங்களோட முக்கியமா உங்களுக்கு வந்து குழந்தைங்க மூலமாவோ மனைவி மூலமாவோ ஒரு நல்லது அமையறதா தெரியுதுங்க. இப்போ ஃபார் சப்போஸ் உங்க குழந்தைங்களோட சாட்ல வந்து ஒன்பதாம் வீட்டு அதிபதி தசை ஆரம்பிச்சதுன்னு வச்சுக்கோங்க. ஒன்பதாம் வீடு அன்னு பாத்தீங்கன்னா ஃபாதருக்கு சம்பந்தப்பட்ட house, higher education, long distance ஜெர்னிஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். ஸோ ஒன்பதாம் வீட்டை பத்தி பதினொன்னுல இருந்தா உங்க குழந்தைக்கு ஒன்பதாம் வீடு மூலமா கெயின்ஸ் வரும். ஸோ இப்போ உங்க குழந்தை வந்து ஹையர் எஜுகேஷன் படிக்க போறது இல்லை, அஞ்சு வயசு குழந்தை, அப்படியே லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னி பண்ண போறது இல்லை. பட் வேற யார் மூலமா வரணும்? அப்பா மூலமா தான் கெயின்ஸ் வந்துதான் ஆகணும். ஸோ அதனால என்னன்னா உங்க ஒய்ஃப் சார்ட்டு பொறுத்த வரைக்கும் அப்படியே உங்களோட குழந்தைங்க சார்ட்டு மூலமா, லைஃப் பார்ட்னர் சார்ட்டு, குழந்தைங்களோட சார்ட்டு மூலமா உங்களுக்கு நல்லது நடக்கிற அதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க கும்பராசிக்காரங்களுக்கு. இப்போ இந்த கும்பராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுக்க நல்லா இருக்குதுங்க. கும்பராசிக்காரங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இந்த மாதம்னு சொல்லிட்டு சொல்லாங்க. பட் கும்பராசிக்காரங்களுக்கு என்ன ரெமெடி பண்ணா நல்லா இருக்கலாம் சொல்லிட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லலிதா சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம் வந்து இந்த மாதம் முழுக்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அப்படியே கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் முழுக்க எந்த விதமான கெடுதல் நடக்கக்கூடாது, எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வேஜனா சுகினோபவந்து. இந்த மாதிரியான ராசி பலன்கள் தொடர்ந்து பார்க்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு உங்களோட கருத்துகள் வந்து காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்ணுங்க.